சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ராஜபக்ஷ குடும்பத்தை காட்டிக் கொடுத்த தேசபந்து, சிக்கப்போகும் முக்கிய புள்ளிகள். யாழ் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். முதலாம் திகதியிலிருந்து நடைமுறையாகும் புதிய திட்டம். அசுவிசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட புதிய அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. இலங்கையின் முக்கிய பிராந்தியத்திற்கு உரிமை கோரும் விஜய். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளார். விசாரணைகளுக்காக இரு தினங்களுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வுத்துறையினர் அழைத்திருந்தனர். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பான விசாரணைக்காகவே இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது லண்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியா சென்றமை குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இதேவேளை ஜனாதிபதியின் செயலாளராக பணியாற்றிய சமன் ஏக்கநாயக்க மற்றும் அவரது தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு காலி முகத்திடலில் நடைபெற்ற கோட்டா கோகம அமைதியான போராட்டத்தின் போது ராஜபக்ஷவின் குண்டர்கள் நடாத்திய தாக்குதலை தடுக்க தவறியமைக்காக முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் ராஜபக்ஷ குடும்பத்தையே காட்டிக் கொடுத்து விட்டார் என அனுர தரப்பு ஆதரவு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் அறிவுறுத்தலின் பேரிலேயே தான் செயற்பட்டதாக அவர் ஏற்கனவே கூறியுள்ளார். இந்த நிலையில் நேற்று தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவரது வழக்கறிஞர் இதனை தெரிவித்து தகவல்களை சமர்ப்பித்துள்ளனர். இலங்கை போலீசார் பொது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இருந்தபோது தேசபந்து தென்னகோன் பொது பாதுகாப்பு அமைச்சரை தவிர்த்து கோட்டாபய ராஜபக்ஷவின் உத்தரவின் பேரில் செயற்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் கோட்டாபய ராஜபக்ஷவும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய நிலையில் கோட்டாபய ராஜபக்ஷவை தேசபந்து தென்னகோன் காட்டிக் கொடுத்தமை போன்று மேலும் பல ராஜபக்ஷர்கள் காட்டிக் கொடுக்கப்படலாம். இதன் மூலம் பல உண்மைகள் அம்பலமாகும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டை வழங்கும் பணி எதிர்வரும் முதலாம் திகதி முதல் ஆரம்பமாக உள்ளது. யாழ்ப்பாணம் கச்சேரியில் நல்லூர் வீதியின் பக்கமாக பிரத்யேகமாக இதற்கான கட்டட பகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு நெருக்கடி நிலவிய காலத்தில் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதியன்று உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரை வந்தபோது ஜனாதிபதியால் அளிக்கப்பட்ட வாக்குறுதி கடவுச்சீட்டு நெருக்கடி இல்லாத தற்போது நிறைவேறுகின்றது. வவுனியாவில் காலை ஏழு மணி முதல் வரிசைக்கு போகும் அனைவருக்கும் கடவுச்சீட்டு கிடைக்கின்றது. கொழும்பு பத்திரமுள்ளவில் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை செல்பவர்களுக்கு கடவுச்சீட்டு கிடைக்கின்றது. அதேபோல மாத்தறை, குருநாகல், கண்டி பிராந்திய அலுவலகங்களிலும் கடவுச்சீட்டு வழங்குவது இயல்பு நிலைக்கு வந்துவிட்டது. தற்போது கடவுச்சீட்டு வழங்குவதில் ஆறு அலுவலகங்கள் வந்துவிட்டது. கிழக்கு மாகாணத்தில் கடவுச்சீட்டு வழங்கும் பிராந்திய அலுவலகத்தை திறக்க வேண்டும். அதுபோல ஊவா, வட மத்திய மாகாணங்களிலும் ஒரு பிராந்திய அலுவலகத்தை திறக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் மூன்றில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக சுமார் முப்பத்தேழு லட்சம் குடும்பங்கள் அசுவசம பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அசுவசம நலன் திட்டத்திற்காக மூன்றில் இரண்டு குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. இருப்பினும் அதில் பத்தொன்பது லட்சம் குடும்பங்கள் மாத்திரமே அசுவசம பெற தகுதியானவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்குள் இரண்டு மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலித்தீன் உரைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவற்றுக்கு புதிய வரியொன்றை அல்லது மேலதிக கட்டணம் ஒன்றை விதிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அதன் பிரகாரம் இனிவரும் காலங்களில் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட எந்தவொரு விற்பனை நிலையத்திலும் பொலித்தீன் உரைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. சூழலை மாசுபடுத்தும் பொலித்தீன் பாவனையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இவ்வாறான வரி விதிப்பொன்றை மேற்கொள்வது குறித்து சுற்றாடல் அதிகார சபை நிதியமைச்சுக்கு முன்மொழிவொன்றை சமர்ப்பித்துள்ளது. தற்போதைக்கு குறித்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்தின் தீவிர கவனம் திரும்பியுள்ளது. பொலித்தீன் உரைகளுக்கு வரி விதிப்பது தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத காரணத்தினால் அதற்கென புதிய சட்டங்கள் உருவாகுவது தொடர்பிலும் சுற்றாடல் அதிகார சபை முன்மொழிவொன்றை சமர்ப்பித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளால் வெளியிடப்பட்டு அதிகாரப்பூர்வ ஆவணம் என்று கூறும் ஒரு போலி கடிதம் சமூக ஊடகங்களில் பரவி வருவது குறித்து போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரித்துள்ளனர். போலியான பெயர்கள் மற்றும் கையொப்பங்களை கொண்ட இந்த கடிதம் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் வேண்டுமென்றே ஆன்லைனில் பரப்பப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனை உருவாக்கி பகிர்ந்ததற்கு பொறுப்பானவர்களை கண்டறிய கணனி குற்றப்பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. எனவே சமூக தளங்களில் பகிரப்படும் அதிகாரப்பூர்வமற்ற விடயங்களால் தவறாக நடத்தப்பட வேண்டாம் என்றும் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அனைத்து அதிகாரப்பூர்வ போலீஸ் தகவல் தொடர்புகளும் அங்கீகரிக்கப்பட்ட தளங்கள் மூலம் மாத்திரமே வெளியிடப்படும் என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஹம்பாந்தோட்டை சூரியவிவ விவேகம காட்டு பகுதியில் விசேட அதிரடிப்படையினருடன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை அதிகாரியொருவர் சூரியவிவ வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் வீசிய கைக்குண்டு காரணமாக அந்த அதிகாரி காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டின் போது இரண்டு சந்தேக நபர்கள் சம்பவ இடத்தில் இருந்ததாகவும் அவர்களில் ஒருவர் தப்பியோடியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சந்தேக நபர் சமீபத்தில் ஹொஸ்கோடாவில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்களுக்கு இம்மாதம் சம்பளம் வழங்கப்படாது என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தி மாதாந்த சம்பளம் பெற வேண்டுமானால் உடனடியாக கடமைக்கு திரும்புமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கத்திற்கும் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வேலைநிறுத்தம் காரணமாக இதுவரை சுமார் நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த தபால் மா அதிபர், எனினும் மத்திய தபால் நிலையத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சம்பளம் வழங்குவதற்கு திரைசேரியிலிருந்து நிதி பெறப்பட வேண்டும் எனவும் வேலைநிறுத்தத்தின் போது சம்பள கொடுப்பனவுகளுக்கு நிதி விடுவிக்கப்படாது என தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே கடமைக்கு திரும்பியவர்களுக்கு மாத்திரம் சம்பளம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் இன்று கடமைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில ராணுவ முகாம்களை முற்றாக அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தலைமையில் வர்த்தகர்கள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து வரும் இருபத்தைந்தாம் தேதி கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை மண்டபத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இக்கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் வரும் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு பருத்தித்துறை துறைமுக பகுதியிலிருந்து ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மகஜர் வழங்கப்படவுள்ளது. பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம், தபால் நிலையம், வெளிச்ச வீடு ஆகிய இடங்களை ஆக்கிரமித்துள்ள ராணுவ முகாம்களை விடுவிக்க வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
பருத்தித்துறை துறைமுக பகுதியை அண்டியுள்ள இராணுவ முகாம் சம்பந்தமாகவும், மேலும் இந்த நீதிமன்றம், போலீஸ் நிலையம் போன்றவற்றை இந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றமையால் இது சம்பந்தமாக அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் முகமாக இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை எட்டு மணிக்கு பருத்தித்துறை துறைமுகத்திலிருந்து பருத்தித்துறை பிரதேச செயலகத்துக்கு ஒரு கவனஈர்ப்பு பேரணி சம் நடாத்துவதற்கு பருத்தித்துறை நகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் ஆகியோரோடு ஆல் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நிகழ்வுக்கு வடமராட்சி வடக்கு சமாசத்தின் தலைவரான நான், அதாவது தம்பிராசா சந்திரதாச ஆகிய நான் பொதுமக்களை வேண்டிக் கொள்வதும் எமது மீனவ சமூகத்தை வேண்டிக் கொள்வதும், முக்கியமாக புத்திஜீவிகள், நலன் விரும்பிகள் பருத்தித்துறை நகரை அபிவிருத்தி செய்யும் முகமாக சகல பருத்தித்துறை வாழ் மக்களும் இதிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு பூரண ஆதரவை வழங்க வேண்டும்.
தென் அமெரிக்காவிற்கு அண்மையில் ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கம் இன்றைய தினம் தென் அமெரிக்காவின் தெற்கு முனையும் அண்டார்டிகாவையும் இணைக்கும் டிரேக் பசேஜில் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பத்து தசம் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா சுனாமி எச்சரிக்கை மையம் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என உறுதிப்படுத்தியது. இந்த நிலநடுக்கத்தால் உடனடி பாதிப்புகள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. இருப்பினும் சிலியின் மாகலனேஸ் பிராந்தியத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளில் முன்னெச்சரிக்கையாக மக்கள் உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உட்பட கட்சியின் உறுப்பினர் மற்றும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். கூட்டத்தில் விஜய் பலதரப்பட்ட அரசியல் கருத்துக்கள் தெரிவித்திருந்த நிலையில் இலங்கை தொடர்பிலும் அவர் முக்கிய கருத்தொன்றை முன்வைத்துள்ளார். இந்த நிலையில் இந்திய கடற்றொழிலாளர்கள் ஒவ்வொரு நாளும் தாக்கப்படுவதாகவும் எனவே இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்டு தருமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். குறித்த கோரிக்கையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அவர் முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.